இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரம் சீட்டில் போட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த நெல் இது. அதுவே பக்கத்தில் பாருங்கள், இது டைரெக்டாக ஷோ பண்ணது. இது ரெண்டுமே வந்து சமமான அளவில் வந்து ரொம்பவே அழகாக வந்திருக்கு பாருங்கள். ட்ரம் சீட்டில் போட்ட அளவுக்கு வந்து கையால் விதைப்பு பண்ணதும் ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நெல் எல்லாமே வந்து இப்போது கரெக்டாக வந்து ஒரு 120 நாள் ஆகுது. இன்னும் ஒரு 20 நாளில் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். நெல் எல்லாமே பாருங்கள், அதாவது கொரடு வளைஞ்சின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில் இதை. அதாவது இப்படி வளைஞ்சிருக்கு இல்லைங்களா, அது வளைஞ்சிட்டாவே நெல் விளைஞ்சிருச்சு, கலர் மட்டும் மாறணுன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. என்ன ஒன்று, இதில் ஒரு சின்ன எனக்கு ஒரு சேதம் அடைஞ்சிருச்சேன். என்ன அப்படின்னா, இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த மரத்து நிழலுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து கொஞ்சம் நல்ல உயரமாக வளர்ந்துருந்தது. ஆனால் அதனால் இப்போ ஒரு பாதிப்பு நமக்கு இப்போ ஏற்பட்டுருச்சுங்க. நல்லா உயரமாக வளர்ந்துருந்தது, எல்லா விதத்தை விட இது நல்லா இருந்தது இந்த இடம். ஆனால் மழைக்கு ஒரு மழை பெஞ்சுது, நல்ல மழை காற்று பெஞ்சதால் இங்கே பாருங்கள், இது எல்லாமே சாய ஆரம்பிச்சிருச்சு. இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே இது சாஞ்ச உடனே அடுத்தடுத்து ஒன்று மேலே ஒன்று சாஞ்சிக்கிட்டே போகுது கொஞ்சமாக நமக்கு காற்றடிச்சாலும். ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு இடம் சாஞ்சதால் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டு போகுது. ஆனால் இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கதிர் வந்து பால் ஏறினதுக்கப்புறம் தான் முத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து கீழே விழுந்திருக்கு. அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. கதிர் வந்த உடனே சாஞ்சாதான் வந்து பால் ஏறாது, வீணாக போயிடும், அழுகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. என்ன தான் நம்ம வந்து அடியிலேருந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் அறுவடை சீசனில் வந்து இது மாதிரி ஒரு பாதிப்பு ஆகுதுன்னா எந்த ஒரு விவசாயியாலுமே தாங்கிக்க முடியாது. இதுக்கு மேலே இது வந்து சாயக்கூடாதுன்னு தான் நான் விரும்புகிறேன். இங்கே பாருங்கள், அங்கங்கே கொஞ்சம் அப்படியே சாஞ்சிடுச்சு. காரணம் என்னன்றது தெரியல. நெல் வெயிட்டு ஏறுறது ஒரு காரணம். கூடவே வந்து மழை பெஞ்சுது அப்படின்னா அந்த சோலையெல்லாம் வந்து இந்த மழை துளி இருக்கிறதால அது இன்னும் கொஞ்சம் வெயிட்டு, அதனால் வந்து அப்படியே ஈஸியாக வந்து சாஞ்சிடுதுங்க. ஆனால் இதனோட தாள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நெல்மணியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால கீழே விழுந்துடுதுன்னு நினைக்கிறேன். இது விதைச்சது வந்து அந்தளவுக்கு உயரமும் வளரல, சாயவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்படி இருக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்ற மாதிரி நினைக்கிறேன் நான். ட்ரம் சீட்டில் போட்டது கேப் இருந்தாலும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஒருவேளை இதுதான் அதுக்கான காரணமாக இருக்குமான்றது தெரியல. ஆனால் நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே மழை காற்று அதிகம் இல்லாமல் இருந்ததுன்னா நல்லபடியாக அறுவடை முடிச்சிடலாங்க.
கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஃபஸ்ட் டைம்ன்றதால ட்ரம் சீட்டரில் பண்ணுறதால கொஞ்சம் களை கட்டுப்பாடு வந்து கொஞ்சம் சவாலாக இருந்தது. ஆனால் அடுத்த முறை வந்து அதை எப்படி பண்ணணுன்றதை இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு அறுவடையில் நான் வந்து கற்றுக்கிட்டேன். களை கண்ட்ரோல் மட்டும் நம்ம அழகாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேமிப்பு பண்ணலாங்க. இதில் நெல் நடுவு முறைக்கு மாற்ற அந்த முறையை பயன்படுத்துறதால எவ்வளோ ஆட்கள் கூலி மிச்சம், ஆட்கள் பற்றாக்குறையை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம வந்து நெல் நடவு பண்ணிவிட்டு அறுவடை பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி இயற்கை சேதத்தை மட்டும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இயற்கை நம்ம கொடுக்கும்போது வாங்கிக்கிற, நம்ம நல்லது கொடுக்கும்போது வாங்கிக்கிற, நம்ம கெட்டது கொடுத்தாலும் வாங்கிக்க தான் ஆகணும். ஏன்னா இயற்கைக்கு மாற்றம் நம்ம எதையும் பண்ணி இயற்கையை ஜெயிக்க முடியாது. அது பண்ணாலும் அது நல்லா இருக்காது. இயற்கையை நம்ம வந்து வழிபட்டாலே இயற்கை நமக்கு நல்லது தான் கொடுக்குன்றத அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு வராங்க. நம்ம தான் அதை பின்பற்றது கிடையாது. நீங்களும் இதை போல் நெல் அறுவடை பண்ணணும், ஆட்கள் வந்து நீங்கள் வந்து கம்மியாக வச்சு பண்ணணும் அப்படின்னா தாராளமாக வந்து இந்த முறையை பின்பற்றுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த நெல்மணிகள்லாம் பாருங்கள், உண்மையாகவே நட்டது போல் நட்டால் கூட இந்த அளவுக்கு ஒரு அமைப்பாக இருக்காது. ட்ரம் சீடரில் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் வந்து இளம் நடவு, இது பொன்மணி. இது பக்கத்தில் இது நீங்கள் பச்சை கலர் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சௌபாக்கியான்ற ஒரு சன்ன ரகம் நெல் தான். இதுவும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது இன்னும் இப்போ தான் கதிர் வர ஸ்டார்ட் ஆகுது, இன்னும் அதுக்கான நாள் வரல. இதையும் நான் வந்து வீடியோ பதிவில் கொடுக்குறேன். இது போல் உங்களுக்கு விவசாயம் சம்மந்தமான தகவல் தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது வந்து உங்களுக்கு அறுவடை பண்ணுறதுக்கான பதிவையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ பதிவாக கொடுக்குறேன். 2 ஏக்கர் நட்டுருக்கேன் மொத்தமாக இந்த ட்ரம் சீட்டரில் இந்த பொன்மணின்ற நெல். 2 ஏக்கருக்கு எவ்வளோ வந்து ஈல்டு வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிருக்குன்றதை நம்ம வந்து சொல்ல முடியும். அதுக்குள்ளே நம்ம எதையும் சொல்ல முடியாது. இது வரைக்கும் பயிர் நல்லா வளர்ந்துருக்கு. அறுவடையில் தான் வந்து ஒரு பயிர் வந்து எந்த அளவுக்கு விளைச்சல் கொடுக்குறதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.